வணக்கம் நண்பர்களே. ஹாலிவுட் இண்டஸ்ட்ரி, அதாவது ஆங்கில படங்கள் தயாரிக்கும் ஒரு இண்டஸ்ட்ரி ஹாலிவுட் என்று அழைக்கப்படுகிறது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஹாலிவுட்டில் பெரிய பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. இப்போ நிறைய படங்கள் வெளிவரதில்லை, தயாரிக்கிறதில்லை. என்ன காரணம்? இரண்டு காரணங்கள் சர்வதேச காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, அவர்கள் நாட்டினுடைய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சியடைய தொடங்கியிருப்பதற்கான முதல் அறிகுறிதான் ஹாலிவுட்டினுடைய பின்னடைவு. இரண்டாவதாக, தொழில்நுட்பம், அந்த தொழில்நுட்பம் சார்ந்த கதைகளை அவர்கள் அதிகம் நம்பி எடுத்ததால் இன்னும் ஹாரர் ஃபிலிம், காமெடி ஃபிலிம்லாம் இருக்கும். ஆனால் சர்வதேச சந்தையில் செல்லும் அளவுக்கு அவர்களிடம் அந்த ஒரு சரக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஹாலிவுட்டுக்கு எப்படி இல்லையா, அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போது இந்தியாவில் ஓடிட்டுருக்கிற ME Too, ஹேமா கமிட்டி அறிக்கை, இதையெல்லாம் கடந்தது இந்த சினிமாவினுடைய எதிர்காலம். ஹாலிவுட்டுக்கு வந்த அதே நிலை இந்திய சினிமாக்களில் எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது. இங்கு பொருளாதார பின்னடைவு என்பது எப்போதோ வந்துவிட்டது. அதை எப்படியோ சமாளித்து வண்டியை ஓட்டுகிறார்கள், குறிப்பாக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி. அதன் முதன்மை குறியீடு தான் வெங்கட் ஆர்வி என்று சொல்லப்படுகிற ஜிவி என்று சொல்லப்படுகிற ஜி வெங்கட்ராமன், மணிரத்னம் சாரோட அண்ணன். அவர் எப்போது தற்கொலை செய்தாரோ, 2002 அல்லது 2001 2000 ஆரம்பங்கள் தற்கொலை செய்தாரோ, பணம் வாங்கியவர்களிடம் கொடுக்க முடியாமல், அப்போதே அந்த குறியீடு ஆரம்பமாகிவிட்டது. ஒரு பொருளாதார பின்னடைவை தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி சந்தித்திருக்கிறது என்று. அதற்கு பிறகு சமீபத்தில் கூட நடிகர் அண்ட் டைரக்டர் சசிகுமாருடைய உறவினர் வந்து தற்கொலை செய்து கொண்டார். அவரும் இந்த இரண்டு பேருமே கடன் வாங்கிய நபர் ஒருத்தர் தான். அவர் பேர் சொல்ல நான் விரும்பலை, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அந்த அவர்கள் கடன் கொடுத்தவர்கள், பணம் கொடுத்தவர்கள், அவர்களுக்கு இந்த கலைஞானம் இருந்திருக்கலாம், விருப்பம் வெறுப்பம் இதெல்லாம் தாண்டி பணத்தை கொடுத்திருக்கிறேன், நீ எப்படி எனக்கு திருப்பி தருவாய் என்று சொன்னாயோ அதே அளவில் எனக்கு திருப்பி தர வேண்டும். மாற்று பதில்கள் வந்தால் அவர்களுடைய கொடூரமான முகம் வெளிப்படும். இப்படித்தான் தமிழ் சினிமா உலகில் இரண்டு பேர் இரண்டு உயிர்கள் போயிருக்கின்றன. ஒன்று ஜிவி, இன்னொன்று சசிகுமாருடைய உறவினர். மற்றவர்களும் இருக்கலாம், எனக்கு இப்போ ஞாபகம் வரல. இந்த பொருளாதார பின்னடைவு என்பது சினிமா இண்டஸ்ட்ரியில் வர்றது. இதை எப்படி சமாளித்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது? காரணம், மிகப்பெரிய பணம் புரளக்கூடிய ஒரு கோடிக்கணக்கான பல நூறு கோடிகள் புரளக்கூடிய ஒரு வியாபாரம் அது. அதை கலை வடிவமாகவும் வியாபாரமாகவும் மாற்றி மாற்றி பார்ப்பாங்க. ஆனால் உண்மையில் அது வந்து ஒரு வியாபாரம்தான்.
இப்போ சமீபத்தில் வந்த படங்கள் கூட நான் ஓடிடி தளங்களில் பார்த்தேன். தேட்டரில் போய் பார்க்குறத விட ஓடிடி தளங்களில் பார்க்கும்போது என்ன ஒரு அனுபவம்னா, நம்மளுடைய தனிப்பட்ட அனுபவங்கள், கணிப்புகளை நாம் குறிப்பிடுத்துக் கொள்ளலாம், கொஞ்சம் அப்சர்வேஷன் பண்ணலாம். தேட்டரில் இருக்கும்போது ஒரு பொது மனப்பாங்கோடு இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை வரும். எது எப்படியோ ஹேமா கமிட்டி அண்டு ME Too இதையெல்லாம் கடந்து ஒரு பொருளாதார சூழலும் இந்த திரையுலகங்களை சுற்றி கொண்டிருக்கிறது. அது கேரள திரையுலகமாக இருந்தாலும் சரி, தமிழ் திரையுலகமாக இருந்தாலும் சரி. ஹாலிவுட்டில் அந்த புயல் அடிக்க ஆரம்பித்து விட்டது. தமிழ் சினிமாவை நெருங்குகிறது. ஏற்கனவே சுற்றி கொண்டிருக்கும் தான் இன்னும் வலுப்பெறலாம். என்ன செய்ய வேண்டும்? நல்ல கதையம்சம் உள்ள எழுத்தாளர்களை கொண்டு வாருங்கள். அந்த கதையம்சம் உள்ள வசனம் எழுதக்கூடியவர்கள் இல்லை நான் சொல்லவில்லை. கதையம்சம் உள்ள எழுத்தாளர்களை உள்ளே கொண்டு வாருங்கள். திரைக்கதை ஆசிரியர்களை உள்ளே கொண்டு வாருங்கள். அவர்களுடைய பலம் இல்லாமல் நீங்கள் மிகப்பெரிய ஸ்டார்களை நம்பி எடுக்கும் பொழுது இந்த கதை அம்சமோ இதுவோ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவு. அதனால் கதையம்ச திரைக்கதை எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் தேவை, கதையம்சம் கொண்ட எழுத்தாளர்கள் தேவை. அவர்களை உள்ளே கொண்டு வாருங்கள். ஓரளவுக்கு இந்த பணம், இந்த பொருளாதார சூழல்களை சமாளிக்கலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள். நன்றி.